அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, உடுமலை பக்கத்தில் இருக்க திருமூர்த்திமலை. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு புதுசாக சொல்கிறேன். நம்ம சேனல்லையே பார்த்திங்கன்னா நிறைய தடவை திருமூர்த்திமலை பற்றி வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலிக்கே திருமூர்த்திமலை வந்து ஒரு ஸ்பெஷல். என்ன காரணம்னா, நான் குழந்தையா இருக்கும்போதாகட்டும், அதுக்கு முன்னாடி அதாவது எங்கள் பாட்டி தாத்தா காலத்துலேருந்தே வந்து எது ஒன்றுனாலும் இங்கே வந்து சாமி கும்பிட்டு போகிறது பழக்கம். அதாவது அங்கே கிராமத்திலிருந்து அப்போல்லாம் எங்கள் அத்தை சொல்லியிருக்காங்க அந்த கதையெல்லாம். அத்தை வந்து சின்ன பொண்ணாக இருக்கும்போது எங்கள் பாட்டி தாத்தா வந்து சந்தை மாதிரி எல்லாம் காய்கறி எல்லாம் போட்டு, அப்போல்லாம் வந்து மாட்டு வண்டி, கூண்டு போட்ட வண்டி, அந்த வண்டியில் வந்து எல்லா ஜாமானங்களும் எடுத்துக்கிட்டு இங்கே வந்து சந்தை மாதிரி கடையெல்லாம் போட்டு இருப்பாங்களாமா. அது மாதிரி எல்லாம் வந்து நிறைய பழைய கதைகள்லாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு பொதுவாகவே இந்த பெரியவங்க கிட்ட அந்த கதைகள் எல்லாம், அதாவது உண்மை சம்பவங்கள் அதெல்லாம் கேட்குறக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த கதை கேட்குறதுங்கிறது ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அது வந்து இப்போ என்ன தோணுதுன்னா, அது மாதிரி பழக்கமெல்லாம் வந்து ரொம்ப நல்லதுன்னு தோணுது. குழந்தைகளுக்கு வந்து நம்ம வளர்ந்த விதமாகட்டும், நம்ம வந்து எப்படி கஷ்டப்பட்டு மேலுக்கு வந்தோம், அது மாதிரி வந்து அந்த நம்மளோட உண்மையான கதைகள் அதையெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்துனோம்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து ஒன்று ஒன்றும் வந்து நல்லா மனசில் பதியும். அதே போல் நல்லதெல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களும் இப்படி செஞ்சால் நல்லா இருக்கலாம், இப்படி செஞ்சால் நம்ம இன்னும் ஃப்யூச்சரில் இன்னும் நல்லா வரலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல நல்ல எண்ணங்கள் எல்லாம் அது மூலியமாக கிடைக்கும். இது வந்து என்னோட முழுமையான கருத்து, சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ திருமூர்த்தி மலையில் நிறைய இது மாதிரி தனித்தனியாக கோயில்கள் எல்லாம் ஆகுது. பொதுவாகவே வந்து திருமூர்த்தி மலை ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலங்க. என்னென்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேரும் சேர்ந்த இடம். அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல். மனிதனோட முழு வாழ்க்கையுமே இதில் அடக்கம் இல்லையா? நம்ம பிறக்கிறோம், வாழ்கிறோம், சாகிறோம். இது மூணும் தான் வந்து நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற முக்கியமான ஒரு நிகழ்வு இல்லைங்களா? அந்த மூணுக்கும் உண்டான விடை, அதாவது பிரம்மா படைக்கிறாரு, விஷ்ணு காத்து நம்மளை ரட்சிக்கிறாரு, அதோட சிவன் வந்து நம்ம பாவ புண்ணியங்களை எல்லாம் பொறுத்து நம்மளுடைய வாழ்க்கையை நிறைவு செய்கிறார். இதெல்லாம் தான் இதோட தத்துவம் இல்லைங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த திருமூர்த்தி மலையில் வர்ற அந்த தண்ணி, அதாவது நாங்கள் தீர்த்தம்னும் சொல்லலாம், இல்லை ஆற்று தண்ணின்னும் சொல்லலாம், அவங்கவுங்களோட எண்ணங்களை பொறுத்து. இங்கே பொதுவாகவே எந்த ஊர், அதாவது திருமூர்த்தி மலையை சுற்றி இருக்க எல்லா கிராமங்களில் எங்கே நோன்பு சாட்டினாலும் பார்த்திங்கன்னா தீர்த்தம் எடுக்க திருமூர்த்தி மலைக்கு வந்துடுவாங்க. திருமூர்த்தி மலையில் வந்து தீர்த்தம் முத்தரித்து கொண்டு போய் அம்மனுக்காகட்டும் இல்லை எந்த கோயிலாக இருந்தாலும் அங்கே தீர்த்தத்தை செலுத்தி சாமி கும்பிட்றதுங்கிறது ஒரு ஐதீகமாகவே இருக்குது. எனக்கு தெரிய நிறையா எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்லாம் கூட இங்கே வச்சுருக்காங்க. நாங்கள் சின்ன பொண்ணாக இருக்கும்போது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என் கூட பிறந்தவங்க 3 பேர், நான், அக்கா, தங்கை, 3 பேரும். எங்களுக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா காது குத்தே பார்த்திங்கன்னா இங்கே தான் வச்சாங்க. காது குத்து வைக்கும்போது எனக்கு வந்து ஒரு 8-9 வயசு இருக்குன்னு வைங்களேன். 3rd standard நான் படிச்சிட்ருக்கேன். அப்போ தான் காது குத்து வச்சுருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் கூட எங்கிட்ட இன்னும் ஆல்பமாக, ரொம்ப அழகான ஆல்பமாக இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா அந்த தண்ணி அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, அதாவது திருமூர்த்தி மலை தண்ணியில் ரசம் வச்சோம்னா ஒன்றுமே வேண்டாம், சும்மா அப்படியே 2 மிளகா 2 கருவேப்பிலை கிள்ளி போட்டு லைட்டாக புளி தக்காளி எல்லாம் கரைச்சி ஊற்றி வச்சா கூட அந்த ரசம் அவ்வளோ ஒரு தேவாமிர்தமாக இருக்கும் அப்படிம்பாங்க. பொதுவாக சமையலே இந்த தண்ணியில் செஞ்சால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிய நாங்கள் சின்ன வயசுலையெல்லாம் இருக்கும்போது ஃபேமிலியாக போகும்போது என்ன பண்ணுவோன்னா, அப்போல்லாம் வந்து இங்கே சமைக்க விடுவாங்க. சமைக்கணுன்னா இந்த இடத்துல, அதாவது கோவிலை சுற்றியும் சமைக்க முடியாது. கோவிலிருந்து மேலே ஃபால்ஸ், அதாவது பஞ்சலிங்க அருவி போகிற வழியில் இடையில ஓட்டப்பாலம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மரம், மரத்தை சுற்றிலும் மணல் இருக்கும். அந்த இடம் எதனால் அந்த ஓட்டப்பாலம்னு பேர் வந்ததுன்னா, ஒரு பெரிய பாறை, அந்த பாறையோட இடுக்கில், அதாவது சந்து வழியாக ஆறு வந்து பூந்து வரும். அதனால தான் அதுக்கு பேர் ஓட்டப்பாலம். நாங்கள் அங்கே தான் போய் எல்லாம் சமைக்கவே செய்வோம். அதாவது வீட்டிலேருந்து மளிகை ஜாமானம் காய்கறி மட்டும் நம்ம ஊர்லேருந்து எடுத்துகிட்டு போய்க்குவோம். அங்கே அம்மா, சித்தி இவங்கெல்லாம் சமைப்பாங்க. அது வரைக்கும் நாங்கள்லாம் ஆற்றுல அப்பா, சித்தப்பா, அண்ணாவுங்க, பெரியப்பாங்க இப்படி எல்லாம் போனோம்னா எல்லாம் ஆற்றுல குளித்து எல்லாம் சந்தோஷமாக இருந்தால் அதுக்குள்ளே சமையலெல்லாம் ரெடி ஆயிரும். செஞ்சு சாப்பிட்டு அன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அவ்வளோ ஒரு மனசுக்கு நல்லா இருக்குங்க. அதெல்லாம் வந்து சொல்லப்போனால் பெருசாக நம்மளுக்கு எல்லா கவலைகள் அதெல்லாம் தெரியாத வயசு, சின்ன வயசில் விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். பெரிய பிக்னிக்னு எடுத்துக்கிட்டால் எங்களுக்கெல்லாம் இந்த திருமூர்த்தி மலை போகிறது அவ்வளோ ஒரு பிடிச்ச விஷயம். அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ நான் காமிச்ச அந்த தீர்த்தம் முத்திரிச்சிட்ருக்கிறதே இங்கே உடுமலைக்கு பக்கத்தில் இருக்கிற பூலவாடிங்கிற ஒரு கிராமம். அந்த பூலவாடியில் வந்து மாரியம்மன் கோவில் நோன்பு சாப்பிட்டுருந்தாங்களாமா. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு மேலே இருக்குன்னு வைங்களேன். நான் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். பட் வந்து என்னால் எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து போட முடியாமையே இருந்தது. இன்றைக்கி திடீர்னு தோணுச்சு கண்டிப்பாக போடணும் அப்படின்னு. தோணின உடனே நம்ம வேலையை செஞ்சிடணும் இல்லையா, அதனால தான் உடனே வாய்ஸ் ஓவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். வந்திருந்து எல்லாருமே தீர்த்தம் முத்திரிச்சு எடுத்துகிட்டு போனாங்க. அவங்கக்கிட்ட போய் பேசும்போது அவங்களும் சொன்னாங்க, அக்கா உங்களை யூடியூப்ல எல்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்ட்டு. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அவங்க கூட எல்லாம் பேசிட்டு அவங்கள எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு நாங்களும் போய் கோவிலில் நல்லபடியாக சாமியை கும்பிட்டு, எந்த கோவிலுக்கே போனாலும் மூலவரை முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுக்க மாட்டேன். எடுக்கக்கூடாதுங்கிறது வந்து நியதி இல்லைங்களா. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் அப்படியே கோயில் பிரகாரத்தையும் கோவிலை சுற்றியும் இருக்கும். இந்த மண்டபத்தில் தான் பார்த்திங்கன்னா எங்கள் சித்தப்பா, அதாவது அப்பாவோட தம்பிக்கு மேரேஜ் ஆச்சு. அதே போல் அந்த சித்தப்பாவுக்கு ஒரு பையன் பொண்ணு. நான் ஏற்கனவே தம்பி பொண்ணு ஒரு சீர் கொடுத்ததா ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த தம்பிக்கும் அந்த தம்பியோட தங்கச்சி அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே காது குத்து இங்கே தான் நடந்தது. அவங்க அம்மா அப்பா கல்யாணம் இங்கே தான் நடந்தது. எங்களோட காது குத்து இங்கே தான் நடந்தது. அதே போல் என்னோடய சித்தி பொண்ணு அவளுக்கும் இங்கே தான் காது குத்து நடந்தது. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் ரொம்ப சின்ன சின்ன பொண்ணுகளாக இருந்தோம். வந்து இங்கேயே ஸ்டே பண்ணி அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதெல்லாம் லைஃப்பில் மறக்க முடியாத ஒன்று. அதே போல் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சூலூர்லேருந்து கோவில் கும்பாபிஷேகம்னு சொல்லி தீர்த்தம் எடுக்க வந்திருந்தாங்க. ஒரு 2-3 காரில் கொஞ்சம் பேர் வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போனாங்க. அவங்க கூடயும் பேசிட்டு அப்படியே நாங்கள் ஊருக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் நாம் பார்க்கலாம்.